உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர், அதாவது ஒலிம்பிக் பாரிஸில் ஈட்டி எறிதல் போட்டியில் பாகிஸ்தானை சேர்ந்த நதீம்ன்றவர் ஜெயிச்சிருக்காரு தங்கப்பதக்கம். இரண்டாவது சில்வராக நம்ம நீரஜ் சோப்ரா வந்திருக்காரு. பாகிஸ்தான் வீரர் நதீம் அடித்த இது வந்து 93 மீட்டர். நம்ம ஆள் நீரஜ் சோப்ரா அடித்த இது வந்து 89 மீட்டர். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாகிஸ்தானை சார்ந்த ஒருவர் தங்கம் வென்றிருக்கார். நம்ம இந்தியாவை சேர்ந்த நீரஜ் சோப்ரா வெள்ளி வென்றிருக்கிறார். So silver. So இது வந்து ரெண்டு பேருமே தான் மரியாதை, பரஸ்பர மரியாதை தெரிஞ்சுக்க ரெண்டு பேருடைய அம்மாவுக்கும் தன்னுடைய மகன் போன்றவன் சொல்லியிருக்காங்க. யார்? நதீமையும் நம்ம நீரஜ் சோப்ரா அம்மா, அவனும் என் பையன் மாந்தி தான், அவனுக்கு வாழ்த்துக்கள். பாகிஸ்தான் சேர்ந்த நம்ம நதீமுடைய அம்மாவும் நீரஜ் சோப்ரா என் பையன் வந்தான், அவனுக்கு என் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வந்து ஒரு விளையாட்டாக பார்க்கணும். சில பேர் இதை வந்து ஒரு வெறியாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது நல்லது இல்லைன்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய். அதுக்கப்புறம் இன்னும் சொல்ல மறந்துட்டேன், நம்ம வினேஷ் போக மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அவங்க வெற்றி பெற்று இறுதிப் போட்டியில் தங்கம் வெல்லணும்னு நம்ம வேண்டிக்கலாம். வினேஷ் போகத்துடைய அந்த தீர்ப்பு ஒலிம்பிக் முடிவதுக்குள்ளே வரும்ன்றாங்க. நல்ல தீர்ப்பு வரும்னு நம்ம கடவுளை வேண்டிக்கணும். அதுவும் இல்லாமல் ஹாக்கியில் நம்ம சில்வர் ஜெயிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 5 மெடல் நம்ம ஜெயிச்சிருக்கோம். நான் இதுக்கு மேலே என் வீடியோவை நான் பேசலை, முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.